கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான வசனம் எண்ணாகமம் புஸ்தகத்திலே ஆறாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். ஆம் பிரியமானவர்களே, இந்த வசனம் கர்த்தராகிய ஆண்டவர் மோசேயிடத்தில், நீ போய் ஆரோனோடும் அவன் குமாரரோடும் சொல்ல வேண்டியது என்னவென்றால், நீங்கள் இஸ்ரவேல் புத்திரரை ஆசீர்வதிக்கும் போது அவர்களை பார்த்து சொல்ல வேண்டியதாவது, கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர் என்பதாகும்.
Helps the speaker lead his audience into the scene he describes
கர்த்தராகிய ஆண்டவர் நேராக ஆரோனோடும் Aaron குடும்பத்தாரோடும் சொல்லவில்லை.
by showing an imaginary picture.
கர்த்தர் மோசேயை அழைத்து, நீ போய் ஆரோன் இடத்திலும் ஆரோனுடைய குடும்பத்தாரிடத்திலும் இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிக்கும்படியாக இந்த வார்த்தையை சொல்லும்படியாக சொல்லுகிறார்.
Usually it's something that moves.
இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். இஸ்ரவேல் ஜனத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்க சித்தமாகிறார். ஆனால் கர்த்தர் ஆரோனோடும் அவனுடைய குமாரரோடும் பேசவில்லை. மோசேயை கொண்டு ஆரோனோடும் குமார் அவனுடைய குமாரரோடும் சொல்லி, ஆரோனும் அவனுடைய குமாரரும் போய் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாக சொல்லுகிறார். கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். இந்த நாளிலே கர்த்தராகிய ஆண்டவர் நமக்கு இந்த வசனத்தை கொடுத்திருக்கிறார். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து உங்களையும் கர்த்தர் காக்க கடவர். கர்த்தருடைய பாதுகாப்பானது காக்கிற போது எந்தவித தீய சக்திகளும் நம்மை மேற்கொள்ளாதபடிக்கு, தீய இச்சைகளும் பாவங்களும் நம்மை மேற்கொள்ளாதபடிக்கு கர்த்தர் நம்மை காக்க வல்லவராக இருக்கிறார். அவருடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது இந்த உலகத்தில் உள்ள எல்லா காரியங்களை காட்டிலும் அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு மேன்மையாக இருக்கும். ஆகவே கர்த்தர் இந்த நாளிலே நமக்கு ஆசீர்வாதத்தையும் பாதுகாப்பையும் கொடுக்கிறவராக இருக்கிறார். இந்த நாளிலே இந்த வசனத்தை வைத்து ஒவ்வொருவரும் ஜெபிக்கும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். ஒவ்வொருவர் நாம் யாரை பார்த்தாலும் அவர்களையும் இந்த வசனத்தை சொல்லி வாழ்த்துவோம். கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர் என்று பார்க்கிறவர்களை நாம் யாரிடத்தில் பேசுகிறோமோ அவர்களிடத்தில் இந்த வசனத்தை சொல்லி அவர்களுக்கு ஆசீர்வாதத்தையும் கர்த்தருடைய பாதுகாப்பையும் கொடுப்போம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன், ஆமேன்.